சோசர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு யாக்கோபுடைய மிக முக்கியமான ஒரு பிரயாணத்தை பார்க்க போகிறோம். அது நம் வாழ்க்கையிலும் ரொம்ப பிரயோஜனமான ஒரு பிரயாணம். ஆதியாகமம் 35வது அதிகாரம் 3வது வசனம். நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம் வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளிலே என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளி செய்து நான் நடந்த வழியிலே என்னோடே கூட இருந்து தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான். இந்த பெத்தேல் எதுன்னா, முதல் முதல்ல ஏசாவுக்கு பயந்து அவர் ஓடும்போது அவர் தலையணையாக ஒரு கல்லை வைத்து அவர் தூங்கும்போது வானத்திலிருந்து ஒரு ஏணி வைக்கப்பட்டு தேவதூதர்கள் இறங்குவதும் ஏறுவதுமாக இருந்த அந்த இடத்துக்கு அவர் பெத்தேல்னு பெயர் வச்சாரு. அப்போ அந்த பெத்தேலுக்கு அவர் திரும்ப வருகிறார். எந்த பெத்தேலுக்கு? என்ன நீங்க திரும்ப வர பண்ணா நான் உங்களுக்கு தசம பாகம் கொடுப்பேன், என்னை என் சகோதரனாகிய ஏசாவின் கைக்கு நீங்க என்னை தப்பு வைக்கணும்னு தேவனோட முதல் முதல்ல ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தின அந்த ஸ்தலத்திற்கு திரும்பவும் யாக்கோபு வருகிறார். இதை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஆதி அன்பு அப்படிங்கிற ஒரு காரியத்தை, இந்த வார்த்தைய யூஸ் பண்ணாம இருந்திருக்கவே மாட்டோம். நான் முதல்ல மாதிரி கர்த்தருக்கு ஜெபிக்கல, நான் ஆரம்ப காலத்துல எப்படி இருந்தேன் தெரியுமா, நான் எவ்வளவு தூரம் அவரை நேசிச்சேன் தெரியுமா, அவரோட எப்படியெல்லாம் ஐக்கியமா இருந்தேன், அந்த அன்பை அந்த ஐக்கியத்தை நான் திரும்ப பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு வாஞ்சித்து வெளிப்படுத்தின விசேஷத்துலதான் இந்த வார்த்தை வரும், நீ ஆதி அன்பை இழந்தாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டுன்னு. அப்போ அந்த ஆதி அன்பை நான் கூட என்ன நினைச்சிருக்கேன், அது திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு அன்பு போல. ஏன்னா அந்த ஆரம்ப கால நேசம் அப்படிங்கிறத அப்படி டிட்டோவா ரிஃப்ளெக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். கர்த்தரோட நடக்கிற மாதிரிதான் இருக்கு, அவரோட ஐக்கியத்துல வளர்ற மாதிரிதான் இருக்கு, ஆனாலும் அந்த ஆதி காலத்துல இருந்தது போல இல்லையேன்னு ஒரு எண்ணம் எனக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த வசனத்தை வாசிக்கும் போது யாக்கோபு தன்னுடைய ஆதி அன்பிற்கு திரும்புகிறார். இந்த ஆதி அன்புக்கு அவர் வந்து இதை திரும்புகிறார். நம்ம எப்படி இதை வந்து இந்த இடத்த வந்து நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னா, எப்படி அவர் வந்து யாரும் இல்லாமல் தனித்து விடப்பட்ட நிலைமையில கர்த்தர் ஒருவரையே அண்டி கொண்டவராக தன்னுடைய தகப்பனாகிய கானான் அவர் ஈசாக்கை விட்டு ஓடி அந்த இடத்துல தேவனை வந்து அவர் முகமுகமாக அனுபவிக்கிறார். அப்போ அந்த இடத்துக்கு பெத்தேல்னு பேர் வச்சு அந்த இடத்துலதான் அவர் முதல் உடன்படிக்கை பண்ணுகிறார். இப்போ அவர் போன பிரயாணம் எல்லாவற்றிலும் தேவன் கூடவே இருக்கிறாரு. லாபான் ஏமாற்றும் போதும் அவனை வந்து தப்புவிக்கிறார். திரும்ப அவனை லாபான் கிட்ட இருந்து தப்பித்து கூட்டிக் கொண்டு வருகிறவரும் தேவன் தான். ஏசா வந்து தன்னை அழித்திருவானோன்னு பயப்படும் போது யாக்கோபை தப்புவித்தவரும் தேவன் தான். அவருடைய மகளாகிய தீனா அசுத்தமாயி அந்த முழு வம்சமே பிடிக்கப்படாதபடி தப்புவித்து காத்தவரும் தேவன் தான். இப்படி அவர் வாழ்க்கையில எவ்வளவோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நடக்குது. ஆனாலும் தேவன் அவரோடே இருந்து எல்லா இடங்களிலும் யாக்கோபுக்கு உதவி செய்ததை நம்ம பார்க்க முடியுது. அப்போ திரும்பவும் யாக்கோபு எங்க வருகிறார்னா, ஆதியில எப்படி தேவன் ஒருவரே தனக்கு துணைங்கிற ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படி ஆரம்பிச்சாரோ அதே பாயிண்ட்ல தான் திரும்பவும் யாக்கோபு நிற்கிறாரு. எனக்கு 12 பிள்ளைகள் வந்துட்டாங்க, எனக்கு 4 மனைவிகள் இருக்கிறாங்க, இப்போ என்னுடைய ஜனம் பேரன் பேத்தின்னு என்னுடைய ஜனம் விருத்தி அடையுது, இப்போ என்னுடைய அண்ணன் கூட எனக்கு பகைவனா இல்ல, நான் என் தகப்பன் தேசத்தாகிய கானானுக்கு வந்துட்டேன். ஆன போதிலும் இப்பொழுதும் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஒத்தாசை நீங்க மட்டும்தான் அப்படின்ட்டு அவர் தன்னை ஒப்புவிக்கிற இடம்தான் அந்த ஆரம்ப நிலையாகி அதே பெத்தேல். அப்ப நம்மளும் நினைக்கிறோம் இல்லையா, நாளா நினைச்சிருக்கேன், நம்ம இந்த ஆதி அன்பை திரும்ப காட்டவே முடியாதுன்னு. ஆனா அந்த ஆதி அன்பை திரும்ப நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு தடவையும் என்கவுண்டர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். யாக்கோபை போல எவ்வளவுதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்தாலும், நம்ம மூலமாக ஜெபங்கள் கேட்கப்பட்டாலும், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் ஆனாலும், நம்ம மூலமாக அற்புதங்கள் நடந்தாலும், நாம எப்பொழுதுமே அண்டி கொண்டிருக்கிறவர் தேவன் அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஆதி அன்பு உடையவர்களாகத்தான் இருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல யாக்கோபு தன்னுடைய ஆதி அன்பிற்கு அவர் திரும்புகிறார். திரும்பவும் அந்த பிரயாணத்தை மேற்கொள்கிறார். இந்த பிரயாணத்துல பாருங்க, 10வது வசனம், இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும், ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் கொடுத்த தேசத்தை உனக்கும் கொடுப்பேன், உன் பின் சந்ததிக்கும் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் ஆரம்பத்துல அவனுக்கு பலத்தை, உள்ளுக்குள்ள பலத்தை கொடுத்த தேவன் இப்பொழுது மறுபடியும் யாக்கோபை சந்தித்து வெளியரங்கமாக வாக்குத்தத்தங்களை யாக்கோபுக்கு கொடுக்கிறார். அப்போ நீங்க நானு எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம அந்த ஃபர்ஸ்ட் லவ் அதை திரும்ப ரெப்ளிகேட் பண்ண முடியாது. ஆனா அதை விட மேலான ஒரு இடத்திற்கு நம்மளால போக முடியும். ஒரு குழந்தைய முதல் முதல்ல பெற்றெடுக்கும் போது ஒரு தாய் தந்தையர் பட்ட மகிழ்ச்சி அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில படவே இல்லையா?
அந்த குழந்தை முதல் முதல்ல நடக்கும்போது, தவழும் போது, அப்பா அம்மான்னு உச்சரிக்கும் போது ஏற்பட்ட மகிழ்ச்சி பின்னாட்கள்ல கிடைக்கவே இல்லையானா அந்த சந்தோஷம் வேற. அதை விட மேலான ஒரு சந்தோஷத்தை அந்த பிள்ளை மரியாதையாக நல்ல படிப்புல, ஞானத்துல, குணத்துல சிறந்து விளங்கி அதை விட மேலான ஒரு சந்தோஷத்தை பெற்றோருக்கு கொடுக்க முடியும். ஆனாலும் அந்த ஆதி அன்புங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு அனுபவம். அதை விட மேலான ஒரு இடத்திற்கு தேவன் நம்மளை நடத்தி கொண்டுதான் போகிறார். இந்த பிரயாணம் எல்லாவற்றிலும் யாக்கோபுக்கு எவ்வளவு பலவீனம் இருந்தாலும் எத்தனையோ காரியங்கள் யாக்கோபுடைய இருதயத்தை உடைக்கிறதாக நிறைய கலக்கங்கள் நிறைந்த காரியமாக இருந்தாலும் யாக்கோபோடு இருந்த தேவன் யாக்கோபை எங்கேயுமே விடல. அதனால நம்மளுக்குள்ள ஒருவேளை சந்தேகம் இருக்கலாம், நான் தேவனை அன்பு செலுத்துகிறேனா அப்படின்னு. ஆனா உங்களை தப்புவித்து உங்களை ரட்சித்து வழி நடத்தின தேவன் எப்போதும் உங்களோடு இருக்கிறார். நான் வளர்ந்திருக்கிறேனா, தேவ அன்புல வளர்ந்திருக்கிறேனா, தேவனை நான் இன்னும் நேசிக்கிறேனாங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நிச்சயம் நீங்க வளர்ந்திருக்கிறேன், நான் தேவனை இன்னும் அதிகமாக நேசிக்கிறேன், அவருக்காக என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன்னா நீங்க ஆதி அன்புல அடுத்த நிலைமைக்கு வளர்ந்துகிட்டு தான் போறீங்க. அந்த பழைய அந்த அனுபவம் இல்லைங்கிறதுனால உங்களை காயப்படுத்திக்காதீங்க. யாக்கோபு தன்னுடைய ஆதி நிலைக்கு வந்து தேவனை பற்றி கொண்டது போல நாமும் எப்பொழுதும் நம்மளுடைய ஆதியாகிய நம்மளுடைய உறுதியாகிய கர்த்தரையே பற்றி கொண்டு நம் பிரயாணத்தை தொடர்வோம். God bless you.